ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் மைதா மாவில் வச்சு எப்படி சாஃப்டான புட்டு அவிக்கிறேன்னு சொல்லி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கோதுமை மா மாதிரியே நாங்கள் மைதா மாவுலேயும் நல்ல சாஃப்டான புட்டு அவிக்கலாம். 10 நிமிஷத்தில் வந்து குயிக்காக மா குழச்சி நாங்கள் புட்டு அவிக்கலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த புட்டு. நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கே தெரியுது, நான் வந்து குழல் புட்டு அவிச்சிருக்கிறேன். இது வந்து எல்லா கறி, சம்பல், பொரியல் எல்லாத்தோடையுமே வந்து சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி அவிக்கிறேன்னு சொல்லி நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவில் செய்து காட்டியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களாலையும் இந்த மாதிரி ஈஸியாக குயிக்காக வந்து புட்டு அவிக்கலும். ஒரே மாதிரி செய்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி சாப்பிடலாம். இதுக்கு வந்து முதல் நாங்கள் மைதா மாவை நல்லா அவிச்செடுக்கணும். நல்லா வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து அரிச்செடுக்கணும், கட்டி இல்லாமல். அப்படி இல்லாட்டி கடையிலேயே நீங்கள் அவிச்ச மைதா மான்னு சொல்லி எடுக்கணும். இப்போ தேவையான அளவு மா எடுத்துக்கொள்ளுங்க. அதோட வந்து தூளுப்பு சேர்க்குறோம். நீங்கள் கல்லுப்புக்குள்ளே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணி கூட ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து மாவையும் உப்பையும் வந்து நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அகப்ப காம்பு அல்லது ஒரு கரண்டி, மரக்கரண்டி என்ற பின் பக்கத்தை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்குது. நாங்கள் சுடு தண்ணி தான் விட்டு குழைக்க போகிறோம். நல்ல கொதி தண்ணியாக இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி குழைக்கணும். இதில் வந்து மா கட்டி வந்து கட்டி கட்டியாக இருக்குது. நாங்கள் தண்ணி டக்குன்னு விட்ட உடனே ஸோ நாங்கள் அகப்ப காம்பால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடணும். எடுத்த உடனே வந்து நிறைய தண்ணி விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்கன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். புட்டு குழைக்கிறதுக்கு எப்பயுமே வந்து கொஞ்சம் அகண்ட பாத்திரமாக எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பலகையில் சேர்த்தது, அப்படி இல்லாட்டி சில்வர் அந்த மாதிரி பாத்திரங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா. ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் தண்ணி ஆட் பண்ணுறேன். நான் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி மா எடுத்ததால் எனக்கு நிறைய தண்ணி தேவைப்படையில்லை. நான் இதுக்கு முதல் வீடியோவில் கோதுமை மாவில் புட்டு, ஆட்டா மாவு புட்டு, அரிசி மாவு புட்டு, நிறைய புட்டு வெரைட்டிஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். விரும்பினா செக் பண்ணி பாருங்கள். புட்டுன்னு சொல்லி நடுக ஒரே மாவில் செய்கிறதுக்கு பதிலாக ஒவ்வொரு காலம் வந்து ஒவ்வொரு விதமான மாவில் நாங்கள் ட்ரை பண்ணி செய்து பார்க்கல, அதுவுமே வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். ஈவன் நான் குரக்கன் மா புட்டு கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு டம்ளர் எடுக்கணும், கொஞ்சம் நீளமான டம்ளர், முனை வந்து நல்லா கூராக இருக்கணும். அதை எடுத்துகிட்டு இந்த பின் பக்கத்தால் ஃபஸ்ட்டு எல்லா மாவையும் வந்து ஈவனாக நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். நாங்கள் சுடுதண்ணி விட்டுக்குள்ளே கேட்கல சில நேரம் சில மாவில் வந்து பட்டம் படாமலும் இருக்கும். ஸோ எல்லா பக்கமும் வந்து நல்லா ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னு சொன்னால் ஈக்குவலாக இருக்கும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து கொத்த வலிக்கிடணும். புட்டு என்று சொல்லி பேச்சு வழக்கில் சொல்லுவோம். அதோட எழுத்து வடிவம் வந்து பிட்டு என்று சொல்லி தான் எழுதுவோம். இது வந்து குறிப்பாக ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணத்தில் தமிழ் மக்கள் மத்தியில் வந்து பிரசித்தமான ஒரு உணவு. காலம சாப்பாடு, இரவு சாப்பாடு, இதுக்கு வந்து கட்டாயம் எடுத்துக்கொள்கிற ஒரு சாப்பாடு. இது ஒரு ஹெல்தி வேர்ஷனான சாப்பாடு. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஆயில் எதுவுமே இதில் ஆட் பண்ண போகிறதில்ல, பொரிக்க போகிறதில்ல, எதுவுமே செய்ய போகிறதில்ல.
ஜஸ்ட் வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அது வந்து ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷன். இப்போ வந்து நான் கொத்தி எடுக்க போகிறேன். உங்களுக்கு பிடிச்ச அளவில் நீங்கள் பெருசு பெருசாக வேணுமா இல்லை சின்ன சின்ன புட்டா வேணுமான்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச அளவில் வந்து கொத்தி எடுக்கிறது தான். இது வந்து கொஞ்சம் இந்த புட்டு அவிக்கிற ப்ராசஸ்லேயே வந்து இதுதான் கொஞ்சம் மெனக்கெட்ட வேலை. ஸோ பொறுமையாக எடுத்து கொத்தி கொள்ளுங்க. இடக்கிட வந்து இந்த சுண்டில் உள்ள மாவை வந்து கையால் எடுத்து விட்டுட்டு கொத்தி எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் வந்து கொத்தி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணலாம். எங்களுக்கு தேவையான நேரம் எடுத்து அவிச்சு எடுத்து கொள்ளலாம். இதுக்கு வந்து தேங்காய் பூ ஆட் பண்ணாமல் நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 1 வீக் வரைக்குமே இருக்கும். நாங்கள் தேங்காய் பூ ஆட் பண்ணோம்னு சொன்னால் ஒரு 1 to 2 டேஸுக்குள்ளே வந்து யூஸ் பண்ணணும். அப்படி இல்லாட்டி தேங்காய் பூ வந்து பழுதாகி ஒரு புளிச்ச மணம் வந்து அடிக்கும். ஸோ தேங்காய் பூ நாங்கள் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் அதை ஃப்ரிட்ஜில் இல்லை ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணணும். அப்போ தான் வந்து பழுதாகாமல் இருக்கும். இப்போ வந்து நான் நல்லா ஃபைனாக கொத்தி முடிச்சிட்டேன்னு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல மணல் மணலாக அவ்வளோ சாஃப்டாக இருக்குது கையில். கோதுமை மா புட்டை விட இந்த மைதா மா புட்டு வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது இந்த கலருமே வந்து நல்ல பியூரான ஒயிட் கலரில் இருக்குது. கோதுமை மா புட்டு கூட லைட்டாக வந்து ஒரு மஞ்சள் கலர் அடிக்கும். பட் இது வந்து அவ்வளோ வெள்ளை கலராக இருக்குது. இப்போ இதோட வந்து தேங்காய் பூ ஆட் பண்ணி தான் நாங்கள் அவிக்க போகிறோம். நான் வந்து குழல் புட்டு மாதிரி அவிக்க போகிறேன். ஸோ வந்து 3 லேயர் வைக்க போகிறேன். எப்பவும் வந்து ஸ்டார்ட்டுக்கும் எண்டுக்கும் வந்து நாங்கள் தேங்காய் பூ வச்சோம்னு சொன்னால் அந்த லேயர் வந்து குழையாமல் நீட்டாக வரும். அப்படி இல்லாட்டி அதை எடுக்கக்குள்ளே வந்து உதிர்ந்து கொட்டிட பார்க்கும். நீங்கள் வந்து இதை ஸ்டீமரில் அவிக்கலாம். அப்படி இல்லாட்டி புட்டு பானைக்குள்ளே வந்து அவிக்கலாம். அப்படியும் இல்லாட்டி வந்து கேரளா புட்டு மாதிரி அந்த கப்பில் வந்து யூஸ் பண்ணி அவிக்கலாம். நான் வந்து இன்றைக்கு குழல் புட்டு மட்டும்தான் அவிக்க போகிறேன். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இதோட சீனி அல்லது சர்க்கரை, கருப்பட்டி, வெல்லம் ஏதாவது மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். வாழைப்பழம், பிலாப்பழம், மாம்பழம் இந்த மூன்றுமே வந்து புட்டுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். யாழ்ப்பாணத்தில் வந்து கூட நாங்கள் புட்டோட சாப்பிடுவோம். அப்படி இல்லாட்டி முட்டை பொரியலோட நீங்கள் சாப்பிடலாம், சம்பலோட சாப்பிடலாம். சம்பல் ரெசிபிஸ் வந்து நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் சிவப்பு மிளகாய் சம்பல், பச்சை மிளகாய் சம்பல்னு சொல்லி நிறைய ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ விரும்பினீங்கன்னு சொன்னால் செக் பண்ணி பாருங்க, சேனலில் இருக்குது. நான் பேலன்ஸ் உள்ள லெஃப்ட் ஓவர் புட்டுக்கு தேங்காய் பூ எல்லாத்தையும் ஒண்டா சேர்த்து குழைச்சிட்டு நான் புட்டு பானையில் வந்து அவிச்செடுக்க போகிறேன். இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டில் மதியம் நண்டு கறி வச்சுனாங்க. ஸோ நண்டு கறியும் புட்டும் வந்து காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்கும். இன்றைக்கு நான் அதோடு தான் சர்வ் பண்ண போகிறேன். சேனலில் வந்து ஓட்ஸ் புட்டு ரெசிபியும் இருக்குது, ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ஸோ கட்டாயம் அதையும் பார்த்து செய்து பாருங்கோ. இது வந்து வீடியோவுக்கு லைட்டாக ஒரு மஞ்சள் கலர் அடிக்குது. ஆனால் உண்மையிலேயுமே இது வந்து நல்ல பியூரான வெள்ளை கலரில் இருந்துச்சு இந்த புட்டு. நான் சொன்ன மாதிரி தேங்காய் பூ வந்து ஸ்டார்ட்லேயும் எண்ட்லேயும் வச்சதால அந்த லேயர் வந்து எடுக்க வந்து அதே மாதிரி வந்தது. ஸோ இதோட வந்து நீங்கள் விரும்பினீங்கன்னு சொன்னால் சர்க்கரை அல்லது கருப்பட்டி ஏதாவது வந்து ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து வந்து குழல் புட்டாவே அவிச்சு எடுக்கலாம். அப்படி இல்லாட்டி இதுக்கு பிறகு வந்து அதோட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அது வந்து இனிப்பு புட்டு மாதிரி இருக்கும். மேக் ஷூர் மைதா மாவை வந்து நல்லா ஸ்டீம் பண்ணி இருக்கணும். அப்படி இல்லாட்டி கடையிலேருந்து வாங்கிக்குள்ளேயே அவித்த மைதா மான்னு சொல்லி பார்த்து எடுத்து வாங்கி கொள்ளுங்க. மா வந்து எப்படி ஸ்டீம் பண்ணி அவிக்கிறது நல்ல ஈஸியானு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன், புட்டு அவிக்கிற வீடியோவில். விரும்பினா நீங்கள் அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ செய்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ், ஹெல்த்தியான ரெசிபீஸ் அண்ட் ஸ்ரீலங்கன் ரெசிபீஸோடு நான் உங்களை அப்கமிங் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் take care and thanks for வாட்சிங்.